அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, மின்னு மின்னு சமையலில் பீக்கங்காய் தோல் இருக்குல்ல, அதில் துவையல் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீக்கங்காய் தோலை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அந்த தோலை நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா எடுத்து வச்சதுக்கப்புறம் அந்த கடாயில் இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றி கடலப்பருப்பு, உளுந்து, வரமிளகாய், பூண்டு, தேங்காய் இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு நம்ம அந்த வதக்கி வச்ச தோலை இதிலே போட்டுக்கலாம். புளி ஒரு சொலை போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் சிம்மிலே தான் வச்சு வறுக்கணும், ஸ்பீடாக வச்சு வறுத்துறாதீங்க, கரிஞ்சிரும். இப்போ இந்த தோலையும் போட்டு கொஞ்சம் வதக்கி வச்சுட்டு ஆற வச்சுட்டு நம்ம அரைக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணி கம்மியாக ஊற்றி அரைங்க. இது சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.